கனடாவில் பணவீக்கம் காரணமாக அதிகளவு பாதிப்புகளை சிறுவர்கள் எதிர்நோக்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் முன்னெடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு ஒன்றின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. வட்டி வீத குறைப்பு அறிவிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இன்னமும் பணவீக்கம் காரணமாக, குறிப்பாக வாழ்க்கை செலவு அதிகரிப்பு காரணமாக கனேடிய குடும்பங்கள் பாதுகாப்புகளை எதிர்நோக்கி வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக சிறுவர்கள் அதிக அளவு பணவீக்கம் காரணமாக ஏற்படக்கூடிய பிரச்சினைகளை உணர நேரிடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் 23ஆம் திகதி முதல் 26ஆம் திகதி வரையில் இது தொடர்பான ஆய்வு முன்னெடுக்கப்பட்டது. பெரும் எண்ணிக்கையிலானவர்கள் கருத்து கணிப்பில் பங்கேற்ற பெரும்பான்மையானவர்கள் அவசர செலவுகளை தம்மால் ஈடு செய்வதற்கு முடியவில்லை என தெரிவித்துள்ளனர்.